இது வண்ணத்து பூச்சிகளின் குழந்தை படைப்பாளிகள் தளம்.
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் ட்ரீசன். இது திருமதி எமில்டா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பெருமையுடன் வழங்கும் வண்ணத்து பூச்சிகளின் podcast சேனல்ல தேன்மிட்டாய் நிகழ்ச்சி. இன்னைக்கு நம்ம தேன்மிட்டாய் நிகழ்ச்சியோட செவன்டீன்த் எபிசோட்ல இருக்கிறோம். இன்னைக்கு நிறைய குழந்தைகள் சொல்ல வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஸ்பெஷல் எபிசோட். இன்னைக்கு சொல்ற குழந்தைகள் எல்லாரும் புனித அந்தோனியார் குழந்தைகள் இல்லம் நாகர்கோவில்ல இருந்து சொல்ல வந்திருக்காங்க. எல்லாரோட கதையும் கேட்க ஆவலா இருக்கிறீங்க மக்களே? நானும் ஆர்வமா இருக்கேன். சரி, ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் யார் கதை சொல்ல வராங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? இந்த ஸ்பெஷல் எபிசோட்ல ஃபர்ஸ்ட் கதை சொல்ல வர்றது யாரு தெரியுமா? நம்ம நாகர்கோவில்ல சென்ட் ஆண்டனி ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல நைன்த் படிக்கும் கோமதி.
என்னோட பேர் வந்து கோமதி. நான் இது நைன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். என்னோட நான் படிக்கிற ஸ்கூல் வந்து சென்ட் ஆண்டனி ஹையர் ஸ்கூல். நான் இருக்கிற இடம் வந்து செ Saint Antony home home for children. நான் ஒரு கதை சொல்ல போகிறேன். இது வந்து நான் படித்த கதை தான். ஒரு ஊரில் ஒரு அம்மா அப்பா அவங்க ரெண்டு குழந்தைங்க, பொண் குழந்தைங்க தான். அப்போ வந்து ஃபஸ்ட்டு குழந்தைய வந்து நல்லா கொடுமைப்படுத்துவாங்க அவங்க அம்மா. ஆனால் அவங்க அப்பாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு குழந்தைய பிடிக்கும். ஆனால் அவங்க அம்மாவுக்கு ஃபஸ்ட்டு குழந்தைய பிடிக்காது, ரெண்டாவது குழந்தைய தான் பிடிக்கும். அப்போ வந்து அந்த குழந்தைய வந்து நல்ல வேலை வைப்பாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு பிள்ளைய வந்து எந்த வேலையுமே வைக்க விட மாட்டாங்க. அப்போ அந்த ஃபஸ்ட்டு பிள்ளை படிக்க படிக்க வைக்க மாட்டாங்க, ரெண்டாவது பிள்ளைய தான் படிக்க வைப்பாங்க. அப்போ ரெண்டாவது பிள்ளைய வந்து எந்த வேலை வைக்காம ஒரு காலில் கூட ஒரு தூசி கூட விடாம அப்படி ப பத்திரம் பார்த்துக்குவாங்க. ஆனால் ரெண்டாவது பிள்ளைய ஃபஸ்ட்டு பிள்ளைய வந்து நல்லா கொடுமைப்படுத்துவாங்க. அப்போ வந்து அந்த குழந்தைய வந்து அந்த ஃபஸ்ட்டு பிள்ளை வந்து அவங்க அப்பாட்ட சொல்லுவாங்களாம், அவங்க அப்பாவுக்கு உடம்பு முடியாமல் இருக்கும். அப்போ அந்த அப்பா வந்து இவ சரி இவங்க அம்மா பண்ணுற கொடுமையெல்லாம் பார்க்கும்போது அவங்க அப்பா கஷ்டமாக இருக்குமா. இவங்க அப்பா சொல்லுவாங்களா, சண்டை போடுவாங்க அம்மாட்ட, அப்படி ஏன் பண்ணுறேன்னு. அப்போ அவங்க அம்மா சொல்லுவாங்களா, எனக்கு ஃபஸ்ட்டு குழந்தைய பிடிக்கவே செய்யாது, ரெண்டாவது குழந்தை நல்லா பிடிக்கும் அப்படி சொல்லும் போது அப்படி பேசிகிட்டு இருப்பாங்களாம். அப்போ வந்து அவங்க அம்மா சொல்லுவாங்க, வெளி நீ வெளி வெளியூர் வெளியில் போய் நீ வேலை செஞ்சு காசு கொண்டு வான்னு. அப்போ வந்து இந்த பொண்ணை வந்து வெளியே அனுப்பிவிட போது அவங்க அப்பா கேட்பாங்க, நீ உன் பிள்ளை அனுப்பிவிட வேண்டியதுதானே, எதுக்கு என் பிள்ளை அனுப்பிவிட்றேன்னு சண்டை வருமா. அப்போ வந்து அப்பா அவங்க ஃபஸ்ட்டு பிள்ளை ஃபஸ்ட்டு பிள்ளை சொல்லுமா, இல்லைப்பா நான் போயிட்டு வரேன், அம்மா சொல்கிறாங்களா போயிட்டு வந்துட்டு வெளியே போகுமா. அப்போ போகிற ரோ அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு மா மாங்காய் மரம் ப மாங்காய் மரம்கிட்ட வந்து பேசுமா, பாப்பா பாப்பா எனக்கு தண்ணி ஊற்றியா, மரம் ஃபுல்லாக வே காஞ்சி கிடக்கு, தண்ணி ஊற்றுவேன்னு கேட்குமா. அப்போ அந்த பொண்ணு கஷ்டப்பட்டு போய் தண்ணி எடுத்து வந்து ஊற்றி கொடுக்குமா. அப்போவும் நல்லா தண்ணி ஊற்றி கொடுத்து அடுத்து தாண்டிடுமா. அடுத்து அடுத்த கிட்ட கொஞ்சம் தள்ளி போனால் இன்னொரு மரம் இருக்குமா. அந்த மரம் சொல்லுமா, அந்த மா மாம்பழ மரம் சொல்லுமா, எனக்கு வந்து வேர் வந்து ரொம்ப வளர்ந்துருக்க வெட்டி விடுவியான்னு கேட்குமா. அப்போ வந்து வெட்டி விட்டுட்டு போகுமா. அதுக்கடுத்த அடுப்பு அடுப்பு கொஞ்சம் தள்ளி போனால் அடுப்பு இருக்குமா. அந்த அடுப்பில் அடுப்புக்கிட்ட போய் சொல்லுமா, அப்படி அடுப்பு சொல்லுமா அந்த பிள்ளைகிட்ட, எனக்கு அடுப்பு வந்து அங்கே இங்கே உடஞ்சி உடஞ்சி கிடக்கு, அடுப்பு கொஞ்சம் அங்கே இங்கே உடஞ்சி உடஞ்சி எனக்கு சரி பண்ணி தருவியான்னு கேட்குமா. அப்போ அந்த பொண்ணு கஷ்டப்பட்டு செஞ்சு கொடுத்துட்டு போகுமா. செஞ்சு கொடுத்து போகும்போது அடுத்த கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து அடுத்த கொஞ்சம் கழிச்சு வந்து நாய் இருக்குமா. நாய் வந்து நாய் வந்து முள்ளு முள்ளாக கிடக்கும், அங்கேயே அழுக்கா சௌரியாக இருக்குமா. அப்போ அந்த நாய் சொல்லுமா, எனக்கு வந்து குளிப்பாட்டி விடுங்க, எனக்கு க்ளீன் பண்ணி கொடுப்பீங்களான்னு சொல்லும் போது அந்த நாயை போய் ஆற்றுல போய் ஆத் ஆற்றுல போய் குளிப்பாட்டி அந்த பிள்ளை ட்ரெஸ்ஸெல்லாம் அழுக்காக இருக்குமா, அந்த கொ அந்த பிள்ளையும் குளிச்சுட்டு அதுக்கடுத்து வரும்போது பெரிய அரண்மனை இருக்குமா. அந்த அரண்மனையில் போய் வேலை தேடி போகும்போது அப்போ அங்கே ஏழு தேவதைகள் இருப்பாங்களாம். அப்போ ஏழு தேவதை சொல்லுவாங்களாம், நீ வேலைக்கு வந்திருக்கேன். ஆமாம் வேலைக்கு வந்திருக்கேன், எனக்கு வேலை தருவீங்களான்னு. அப்போ சொல்லுவாங்க ஏழு தேவதை ஓகே, அவங்க ஏழு ரூம் உண்டு, ஆனால் ஆறு ரூம் தான் நீ க்ளீன் பண்ணணும், அந்த ஏழாவது ரூமில் நீ எட்டி கூட பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுமா அந்த ஏழு தேவதைகளும். அப்படியே ஒரு மாசமா அங்கேயே வேலை பார்த்து அங்கேயே தங்கி அந்த ஏழாவது ரூம் கிட்ட போகவே மாட்டேது பொண்ணு. அப்போ அந்த வேலையெல்லாம் முடி ஒரு மாதம் முடிஞ்சோடனே அந்த பிள்ளை வந்து வீட்டுக்கு போகிறேன், எனக்கு சம்பளம் மட்டும் தருவீங்களான்னு கேட்குமா. அடுத்து கொடுத்துட்டு அந்த பிள்ளை வெளியே வரப்போது அந்த தேவதைகள் கூப்பிடுவாங்க, உனக்கு வெயிட் பண்ண வரணும்னு கேட்கணும்னு. என்னன்னு கேட்கும் போது அந்த அந்த தேவதை சொல்லுவாங்களா, நீ நான் ஒரு ஏழு ரூம் சொன்னோம்ல, அதில் ஆறு ரூம் தான் நீ போனால் ஏழாவது ரூம் உனக்கு பார்க்க ஆசையே இல்லையான்னு கேட்கும் போது, ஆ எனக்கு இல்லை, இதே எனக்கு பெருசு சொல்லும் போது அவள் அந்த ஏழாவது ரூமில் போய் காட்டி கொடுப்பாங்களாம் தேவதைங்க. அவங்க தங்கம் வெள்ளி எல்லாமே இருக்குமா. அப்போது உனக்கு இதில் உனக்கு வந்து உனக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோ, எடுத்துகிட்டு போய் உங்கள் அப்பாட்ட கொண்டு வருவாங்களாம். அப்போ எனக்கு வேண்டாம் போகிறேன்னு சொன்ன உடனே அப்போ அந்த அவங்களுக்கு வந்து அந்த பொண்ணுக்கு வந்து தங்கம் வெள்ளி எல்லாம் அள்ளி கொடுத்துட்டு அரண்மனை விட்டு வெளியே வரப்போது நாய் வந்து வைரம் கொடுக்குமா, வைர முத்துக்கள் கொடுக்கும்போது அது வாங்கிட்டு வருமா. அடுப்பு வந்து சாப்பாடு நல்லா சாப்பாடாக சாப்பாடு கொடுக்குமா, அடுப்பு வந்து சாப்பாடு கொடுக்கும். சாப்பிட்டுட்டு அவங்க அப்பா கொஞ்சம் சாப்பாடு எடுத்துகிட்டு போகுமா. அடுத்து மா ஆப்பிள் வந்து ஆப்பிள் மரம் வந்து மா ஆப்பிளை கொடுத்துட்டு அனு கொடுக்குமா, இந்தா நீ செஞ்ச உதவிக்கு இந்த ஆப்பிள் தரேன்னு கொடுக்குமா. அடுத்து வந்து கொய்யா மரத்துக்கு வந்து கொய்யா மரத்துக்கு கொய்யாவும் கொஞ்சம் கொடுக்குமா. கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது அவங்க அம்மா பொறாமைப்படுவாங்க, ஏன் இந்த இவ்வளோ மட்டும் ஏன் இவ்வளோ பெரிய இவ்வளோ நகை வந்திருக்குன்னு சொல்லி பொறாமப்பட போது ரெண்டாவது மகளை வந்து அனுப்பிவிடுமா. ரெண்டாவது மகன் அனுப்பிடப்போ இதே மாதிரி தான் போ போ ஃபஸ்ட்டு போனது த கொய்யா மரம். கொய்யா மரம் சொல்லுமா, என் தண்ணி ஊற்றுவியான்னு தண்ணி ஊற்ற மாட்டேன் நான், எங்கள் அம்மா அதுக்கு அனுப்பிடல, எனக்கு தங்க வைரத்துக்காக போகிறேன் அப்படின்ன போது தங்க வைரத்துக்காக போகும்போது தள்ளி போயிட்டு போது தண்ணி ஊற்றாம போயிடுவாளாம். அதுக்கடுத்து கொய்யா மாம் ஆப்பிள் மரம் வருமா. ஆப்பிள் மரம் சொல்லுமா, ஆப்பிள் மரம் சொல்லுமா, எனக்கு வந்து இந்த வேரை வெட்டி விடுவியான்னு. நானும் வெட்ட மாட்டேன், போ சொல்லிட்டு தள்ளிட்டு வெட் அந்த வேரை வந்து நசுக்கி புசுக்கி விட்டுட்டு போவாளாம். அதுக்கடுத்து நான் ஒரு அடுப்பு வருமா, அடுப்பு வந்து உடஞ்சி கிடக்குமா. அப்போ அந்த அடுப்பை வந்து சரி பண்ணி கொடுப்பியான்னு கேட்கும்போது அதை சரி பண்ணி கொடுப்பேன். ஆனால் உனக்கு அடுப்பு அடுப்பு அந்த அடுப்பை நான் கொஞ்சம் தான் உடஞ்சிருக்கும், மொத்தமாக உடச்சிட்டு போயிடுவாள் அந்த அடுப்பை. அதுக்கு நாய் வந்து நம்ம அங்கேயும் அழுக்கு அழுக்காக இருக்குமா. அப்போ நாய் சொல்லுமா, எனக்கு கழுவி விடுவியான்னு குளிப்பாட்டி விடுவியான்னு கேட்கும் கேட் கேட்கும். ஆனால் கழுவியெல்லாம் விட மாட்டேன், தள்ளி மீதி காலை வச்சு மிதிச்சு விட்டுருவா நாயை. அதுக்கடுத்து அங்கே தள்ளி போகிறது ஒரு பெரிய அரண்மனை இருக்குமா. அந்த அரண்மனை அதே அரண்மனை தான். அங்கே போய் வேலை தேடும் போது யாராவது ஏழு தேவதை கேட்பாங்க, நீ வேலைக்கு தானே வந்திருக்கேன்னு. ஆமாம், எனக்கு வேலை தான் வேணும், அப்பா சொல்கிறத கேட்கணும், என்ன சொல்லுங்கன்னு சொல்லும் போது நான் மொத்தம் ஏழு ரூம் உண்டு, நீ அதில் ஆறு ரூம் தான் நீ பார்க்கணும், ஏழாவது ரூம் பார்க்க நீ போகவே கூடாதுன்னு சொல்லி சொல்லி வைப்பாங்களாம். ஆனால் அந்த பொண்ணு எல்லா ரூம் போய் ஏழாவது ரூம் மாதிரி போய் செக் பண்ணுமா, அதில் ஒன்றுமே இருக்காதாம். அப்போது சொல்லுவாங்களா, நீ எது எதுக்கு நீ போனேன்னு. இல்லை எனக்கு தங்கம் வெள்ளி வேணும்னு சொல்லி ஆசைப்படுமா. அப்போ நான் அந்த ஏழாவது ரூம் பார்க்கணும் தானே, ஆமாம் நான் பார்க்கணும்னு சொல்லும் போது அந்த ரூம் கூட தள்ளி விட்டுட்டு அங்கே பாம்பு இதெல்லாம் கிடக்குமா. அதை கொத்தி விட்டுட்டு பாம்பு தேள் எல்லாமே கொத்தி விட்டுட்டு அந்த அரண்மனை விட்டு வெளியே வந்துடுவாளாம். வெளியே வந்தோடனே அந்த நாய் அந்த நாய் வந்து அந்த நாயை மிதிச்சு விட்டாளா. அப்போ அந்த நாயை வந்து நாய் வந்து அந்த பொண்ணை வந்து கடிச்சு கொதறி எடுக்க போவாள். அது எடுத்து அடுப்பு அடுப்பு வந்து சோ வய நல்லா பிள்ளை அந்த பிள்ளை நல்லா வயிறு பசிக்குமா. அப்போ அந்த அடுப்பு வந்து அவள் மேலே தீ அள்ளி போடுமா. அதுக்கு ஆப்பிள் மரம் வந்து ஆப்பிள் மரம்னால ஆப்பிள் மரம் மே வேரை வந்து மிதிச்சனால அவளுக்கு கோவம், ஆப்பிள் மரத்துக்கு நல்லா கோவம் வரும். அதான் வேரை வந்து அந்த வேரை வச்சு அவள் அடிப்பான். அடிச்சுட்டு ஆப்பிள் மரம் தான் வேரை வச்சு அடிச்சுட்டு அதை தள்ளி வரப்போ கொய்யா மரத்தில் கொய்யா மரத்தில் வந்து அதை க கம்பை வச்சு குத்திட்டே இருக்கும் அந்த பொண்ணு பொண்ணுகிட்ட. அது அவங்க அம்மா அவங்க அம்மாட்ட வந்து கேட்கும்போது, அம்மா இங்கே பாருங்க, நல்லா அவன் கேவலமாக இருப்பாள், மொதல் இருந்தால் நல்லா கேவலமாக இருப்பாள். அதான் யாரையுமே நம்ம எடை போடாத, எந்த பொண்ணுங்களையும் நம்ம எடை போடாமல் எல்லாரும் ஒரே மாதிரி பார்க்கணும்.
இங்கிலீஷ்ல ஒரு பழமொழி இருக்கும், எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்ன பழமொழினா, don't judge a book by its cover. அதுக்கு மீனிங் என்னன்னா, நம்ம யாரை பார்த்து உடனே எடை போட்டுறக்கூடாது அப்படிங்கிற கருத்தை மையமா வச்சு நம்ம கோமதி அழகா கதை சொன்னாங்கல்ல. நம்ம கோமதிக்கு நம்ம vannathuppoochigal குழு சார்பாக பாராட்டுகளை தெரிவிச்சிடலாமா? அடுத்ததாக நம்ம அந்தோனியார் குழந்தைகள் இல்லத்துல இருந்து யார் தெரியுமா கதை சொல்ல வராங்க? நம்ம தர்ஷினி.
என் பேர் எம்ஏ தர்ஷினி. ஒரு நாள் வந்து மூணு பேர் வந்து காட்டில் இருந்தாங்க. ஒரு ரெண்டு பேர் தான் குதிரை வச்சிருப்பாங்களா. அவங்க ரெண்டு பேரும் வந்து ராத்திரி ஆயிட்டுன்னு சொல்லி இனி நடந்து நடந்து கால் வலிக்கும்னு சொல்லி அந்த காட்டிலே இருப்பாங்க. அப்போ ராத்திரி தூக்கம் வந்துட்டுன்னு சொல்லி சாப்பிட்டுக்கிட்டு ராத்திரி பல் தேய்ச்சிக்கிட்டு தூங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் காலத்தை எந்திரிச்சு பார்த்தா குதிரை வந்து அந்த மரத்துல கெட்டி கிடக்கும். அந்த இடத்த வேற மாதிரி இருக்குமா. அப்போ வந்து அந்த அவங்க ரெண்டு பேர் அவங்க மூணு பேரும் எந்திரிச்சு பார்க்கும்போது ஒரு கிளை வந்து ரெண்டு ரெண்டு சைடுமே ரெண்டு கிளையும் நீண்டு நீண்டு இருந்துச்சாம். அப்போ வந்து ஒரு ஆள் வந்து பிரிச்சு விட்டுட்டு இருந்துச்சு. நீ வந்து இந்த பக்கம் போ, நான் வந்து அந்த பக்கம் போறேன். அப்போ ஒரு ஆள் கேட்டுச்சு, நான் மட்டும் எந்த பக்கம் போவேன் அப்படின்னு கேட்டுச்சு. அப்போ வந்து ஒரு ஆள் வந்து சொல்லுச்சு, நீ வந்து எங்கே நின்னுக்கோ, நீ குதிரைய பார்த்துக்கோ அப்படின்னு. அப்போ ஒரு ஆள் வந்து அந்த சைடு போகும்போது ஒரு அரசின்னு ஒரு வீடு எழுதியிருந்தா அந்த வீட்டுக்குள்ள போகும்போது ஒரு அழகான அரசி வந்து இருந்துச்சு. அப்போ அந்த அரசிட்ட அந்த அந்த ஒரு ஆள் வந்து கேட்டுச்சு, நீ வந்து உனக்கு அப்பா அம்மா யாராவது உண்டா அப்படின்னு கேட்டுச்சு. அப்போ வந்து அந்த பொண்ணு வந்து சொல்லுச்சு, எனக்கு அப்பா தான் உண்டு, அம்மா கிடையாது அப்படின்னு சொல்லுச்சு. அப்போ வந்து அந்த பிள்ளை வந்து சொல்லுச்சு, எனக்கு வந்து அம்மா எப்பமாவது ஊர்ல இருந்து வருவாங்க, அப்போ நான் உன்னைய பள்ளியாக்கிடுறேன் அப்படின்னு. அப்போ வந்து அந் அந்த அங்கிள் வந்து சொல்லுவாங்க, நீ வந்து எப்பமாவது இதுல இருந்து போகும்போது நான் வந்து எங்க அம்மாவுக்கு உயிர் எங்க இருக்குன்னு கேட்குறேன் அப்படின்னு கே சொல்லுச்சு. அப்போ வந்து ஒரு நாள் வந்து அவங்க அம்மா வந்து வீட்டுக்கு வந்தாங்க. அப்போ வந்து அவங்க அம்மா வந்து கேட்பாங்க, இங்க யாரோ வாசனை அடிக்குது, யார் இங்க உள்ள வந்தா, நான் இருக்கும்போது யாருமே உள்ள வரமாட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லிச்சான். அப்போ வந்து அந்த பொண்ணு வந்து சொல்லும்போது, நான் வந்து இருக்கும்போது யாருமே உள்ள வரமாட்டாங்க, நான்லாம் இருக்கிறேன் அப்படின்னு. அப்போ வந்து அவங்க அம்மா வந்து அவளுக்கு ஒரு அழகான கண்ணாடி வாங்கி கொடுப்பாங்க. அப்போ வந்து அவங்க அவங்க அம்மாட்ட இவ சொல்லுவா, நான் வந்து உனக்கு அழகான கண்ணாடியை வாங்கி தந்திருக்கேன், நீ வந்து அதை உடைச்சானா என்னை செகண்டு நான் வந்து ஊர்ல இருந்து உன்னை பார்க்க வர மாட்டேன் அப்படின்னு சொல்லிச்சான். அப்போ அவங்க அம்மா போன உடனே அந்த அந்த அங்கிளை வந்து பள்ளியில இருந்து எடுத்துருவா. அப்போ வந்து அந்த பள்ளியில இருந்து அவன் வந்து அவன்கிட்ட சொல்லுவா, நீ அவங்க அம்மா சொன்னதெல்லாம் எனக்கு கேட்டுச்சா அப்படின்னு. அப்போ வந்து அவங்க அம்மா அவங்க அம்மா சொன்னதெல்லாம் அவனுக்கு கேட்ட பிறகு அவன் அந்த பொண்ணுகிட்ட சொல்லுவான், உங்க அம்மா வாங்கி தந்த கிஃப்ட் எங்க அப்படின்னு. அப்போ வந்து அந்த பொண்ணு வந்து சொல்லுவா, எனக்கு ஒண்ணுமே வாங்கி தரல அப்படின்னு சொல்லுவா. அப்போ வந்து அவ ஒளிச்சு வச்சுட்டு ஒண்ணுமே சொல்லவே மாட்டா. அப்போ வந்து ஆஹ் ஒரு நாள் வந்து ஆஹ் அந்த பையன் வந்து இன்னொரு பையன் வந்து வருவான், குட்டி பையன். அவனுக்கு வந்து ஆறு வயசு. அவனு அவன் வந்து ஒரு நாள் வந்து ஆஹ் அந்த அவனுக்கு பிள்ளை தான். அவன் வந்து அவங்க வீட்டுல வந்து சோறு பசிக்குதுன்னு வந்து ஸ்கூல்ல வந்து ஸ்கூல்ல இருந்து இங்க வீட்டுக்கு சாப்பிட விடுவாங்களா. அப்போ வந்து கேட்பான் வந்து அந்த பொண்ணுகிட்ட. அப்போ வந்து அவங்க வந்து கேட்க அவன் வந்து கேட்கும் போது என்ன நம்ம அப்பா வந்து சோறு பொங்கலா அப்படின்னு சொல்லுவான். அப்போ வந்து அவங்க வந்து ஊர்ல இருக்காங்க, வந்த அப்புறம் நீ வந்து சாப்பிடு, அப்போ உனக்கு உங்க டீச்சருக்கு ஃபோன் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான்.
தர்ஷினி ரொம்ப அருமையா கதை சொன்னாங்களா மக்களே. நம்ம தர்ஷினிக்கு நம்ம vannathuppoochigal குழு சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சிடலாமா?
ஒரு சூரிய குடும்பம் நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டையும் இருக்குங்க. அட நம்புங்க, நாம தான் அந்த சூரியன். நம்மள சுத்தி தான் எல்லாருமே எல்லாமே. இயற்கை வகுத்து கொடுத்திருக்கிற பாதையில சுத்திக்கிட்டே இருக்கிற வரைக்கும் எந்த பாதிப்பும் இல்ல. ஆனால் அந்த பாதை லேசா தடம் புரண்டா கூட. மேலும் தெரிஞ்சுக்க வண்ணத்து பூச்சிகள் வெப்சைட்ல வண்ணத்து பூச்சிகள் மின்னிதழை எடுத்து ஆதியின் தெரியாத கேள்விகளும் தெரிந்த பதில்களும் கட்டுரையை சும்மா படிச்சு பாருங்க.
மக்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது திருமதி எமில்டா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பெருமையுடன் வழங்கும் வண்ணத்து பூச்சிகளின் podcast சேனல்ல தேன்மிட்டாய் நிகழ்ச்சி. இன்னைக்கு நம்ம தேன்மிட்டாய் நிகழ்ச்சியோட செவன்டீன்த் எபிசோட்ல இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஸ்பெஷல் எபிசோட். என்ன ஸ்பெஷல்னா, நம்ம நாகர்கோவில்ல இருக்கிற புனித அந்தோனியார் குழந்தைகள் இல்லத்திலிருந்து குழந்தைகளுக்கு கதை சொல்ல வந்திருக்காங்க. அடுத்ததாக யாரு கதை சொல்ல வராங்க தெரியுமா? ஆறாம் வகுப்பு படிக்கும் சானு.
என் பேர் சானு. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். என்னோட லாஸ்ட் ஸ்கூல் நான் நான் இருக்கிற இடம் வந்து Saint Antony's home for children, Nagercoil. நான் இப்போ ஒரு கதை சொல்ல போகிறேன். நான் சொந்தமாக சொல்கிறேன். ஒரு ஊரில் வந்து ஒரு பிள்ளையும் ஒரு அம்மாவும். அந்த பிள்ளைக்கு அவங்க அம்மா மட்டும்தான்.
சொந்த கதை இது. இது என்னோட சொந்த கதை சொல்லிட்டு இந்த கதையை சொல்லுங்கள்.
இது என்னோட சொந்த கதை. ஒரு ஊரில் ஒரு அம்மாவும் ஒரு அப் ஒரு அம்மாவும் ஒரு ஒரு அம்மாவும் ஒரு பிள்ளையும் இருந்தாங்க. அப்போது அந்த பிள்ளைக்கு அவங்க அம்மா மட்டும்தான், மிச்சம் யாருமே கிடையாது. அந்த பிள்ளை நடக்கலாம் முடியாது. அந்த பிள்ளைக்கு பிள்ளைங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் உண்டு. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவள்கிட்ட பேசவே மாட்டாங்க. அந்த பிள்ளை எப்பவுமே தனிமையாக தான் இருக்கும். அந்த பிள்ளைக்கு ஒரு ஆசை, எனக்கு வந்து நடக்க நடந்து அந்த எங்கள் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடணும் அப்படின்னு. அப்போது அவள் அதே மாதிரி அவளுக்கு நான் காலெல்லாம் நடந்தா டெய்லி நடப்பாள். நடந்தோடனே ஃப்ரெண்ட்ஸ் விளையாடுவாள். அதுக்கப்புறம் டெய்லி ஸ்கூலுக்கு போவாள் எங்கள் அம்மா. அப்போ எங்கள் அம்மாவுக்கு ஒரு நாள் உடம்பு சரியில்லை. அந்த பிள்ளைக்கு என்ன என்ன செய்யணும்னு கூட தெரியாது. அவளுக்கு சொந்தக்காரவங்க யாருமே கிடையாது. ம் அப்போ அவள் அந்த பிள்ளை வந்து ஒரு வீட்டுக்கு வேலைக்காரியாக போனாள். ஆ அப்போ அந்த வீட்டில் அவங்க சொந்தக்காரவங்க தான், அவங்க சித்தி சித்தப்பாது. அந்த வேலைக்கு போனவருக்கு மீது வேலை செஞ்சுட்டு ரூபாய்க்கு அப்போ தரமாட்டாங்க. அப்போ ஒரு மரத்துக்கு அடியில் போய் உட்காருவா. அப்போ அந்த மரத்துக்கு அடியில் போய் உட்காரும் போதுல அந்த அந்த இடத்துல பேய் உண்டு. ஆ அந்த பேய்க்கு அந்த பேய் கேட்கும், அழுதுகிட்டே இருக்கும். அந்த பேய் கேட்கும், நீ எதுக்கு அழுற? இல்லை, எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நான் வேலை எங்கள் சித்தி வீட்டுக்கு போனேன், எங்கள் சித்தி எனக்கு ரூபா தரல. அப்போ கெட்ட பேய் கட்டுச்சு, இந்த பையனை நான் சாப்பிட போகிறேன் அப்படின்னு. அப்போ நல்ல பையன் அந்த கெட்ட பையன் சண்டை போட்டுச்சு. அப்போ கெட்ட பையன் அழிஞ்சு போயிட்டு நல்ல பையன் வந்து அந்த பிள்ளைக்கு அந்த இது அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா அதெல்லாம் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் அதெல்லாம் ஆகி அவங்க அம்மா சரியாயிட்டாங்க. அப்போ அந்த பேய் தான் அவங்க அம்மாவுக்கு எப்பவும் துணையாக இருந்தாங்க. அவங்க அம்மா ஃபீஸ் கட்டணும், ஃபீஸ் கட்டுறதுக்கு எல்லாமே அவங்க பணக்காரங்க ஆகி அவங்க ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்தாங்க.
நம்ம சானுவோட சொந்த கதை ரொம்ப அருமையாக இருந்துச்சுல மக்களே. சானு, நீங்கள் இன்னும் சொந்த கதைகள்லாம் எழுதி நீங்கள் ஒரு புத்தகமாக வெளியிடணும்னு நான் சொல்கிறேன். இப்போ நம்ம சானுவை பாராட்டுற விதமாக நம்ம vanathupuchigal குழுவிலேருந்து கிளாப் பண்ணிடலாமா? அடுத்ததாக நம்ம நாகர்கோயில் புனித அந்தோனியார் குழந்தைகள் இல்லத்துல இருந்து யாரு கதை சொல்ல வராங்க தெரியுமா? நம்ம சதீஷ்.
சீக்கிரம் சொல்லு.
ஒரு ஊரில் ஒரு பெரிய அடர்ந்த காட்டில் குரங்குகள் குரங்குகள் குருவிகள் நல்லா வாழ்ந்துருக்குமா. அப்போ குரங்குகளுக்கு டெய்லியும் டெய்லி பசி இருக்குமா. அப்போ குரங்கும் குருவியும் ஒரு ஒரு அம்மாவும் ஒரு ஒரு அம்மாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியே போவாங்களாம் குரங்கும். அப்போ அந்த குரங்கு வந்து போகுமுச்சுல ஒரு வழியில கீழே ஒரு ஒரு மாம்பழம் மாதுளை எடுக்குமா. அதை எடுத்துட்டு போய் பறிக்க போய் கு குரங்குக்கு ப்ரெஸ் ஷேர் பண்ணி திங்குமா. அப்போ தின்னுமுச்சுன்னு குருவி தேடுமா. குருவிக்கு மா குருவிக்கு கொய்யாவும் கீ கீரையும் கிடைக்குமா. அந்த கீரையை எடுத்து போய் அது கூண்டில் போய் நல்லா சாப்பிடுவோம். சாப்பிட்டு முடிச்சோடனே அப்போ சாப்பிட்டு முடிச்சோடனே சும்மா அம்மா நான் இப்போ பசி போயிட்டு நீ தூங்கட்டுமா நல்லா கேட்குமா. தூங்க சொல்லிட்டு தூங்கி முடிச்சோடனே மா மறுநாள் காலையில் ஒரு ஒரு குருவி குஞ்சு காணா கா காணாம போயிருமா. அப்போது எங்கள் அம்மா எல்லா இடத்துலையும் தேட முடிச்சுல திடீர்னு ஒரு வேட்டைக்காரன் வந்து அந்த ரெண்டு ரெண்டு குருவியும் அடைச்சி வச்சிருப்பான கூண்டில். அப்போ அவன் சொன்னா, நான் அந்த குருவியை சா சாப்பிடுன்னு சொல்லிட்டு சாப்பிடுன்னு சொல்லிட்டு தீயை கொளுத்திட்டு அந்த கூண்டில் மேலே வைப்பான். வைக்க முடிச்சா அந்த அந்த கோழி குஞ்சு எரிய போகுமுச்சுல எல்லாருமே அந்த குருவி குஞ்சு போய் அந்த வேட்டைக்காரனு நல்லா அடிப்பாங்க வெட்டும். அப்போ அந்த குருவி தப்பிச்சுமா. அப்போ எல்லாருமே அந்த குரு அந்த வேட்டைக்காரனை போலீஸ் ஸ்டேஷனில் அரெஸ்ட் பண்ண அரெஸ்ட் பண்ணிட்டு அரெஸ்ட் பண்ணிட்டு நல்லா ஜாலியாக இருக்கும். ஜாலியாக இருந்த முன்னு மறுநாள் காலையில் அடுத்துல வந்து திடீர்னு ஒரு ஒரு டைனோசர் வரும். டைனோசர் வந்து ஒரு குரங்கு இருக்கலாம். அந்த வந்து குரங்குடையும் டைனோசரோட சண்டை போடுமா. ரெண்டு பேரும் சண்டை போட்டு ட குரங்கு செத்து வருமா, டைனோசர் ஜெயிச்சுமா. ஜெயிச்சு முடிச்சோடனே அப்போ அந்த குரங்கு அந்த குரங்கு நல்லா அழுமா. அழுந்து அழுந்து அடக்கணும். அடக்க பண்ண முடிச்சோடனே எதுக்கு என் குரங்கை கொன்னீங்க டைனோசர் கேட்பாங்களாம். அதனால அவன் என்ன அடிச்சா அதனால நான் கொன்னேன்னு சொல்லிட்டு நல்லா திட்டி சண்டை போடுவாங்களாம். அப்போ போலீஸ் வருவாங்க, எதுக்கு ரெண்டு சண்டை போடுறீங்க, என் குரங்கு வந்து கொன்னுட்டாங்க, அதுக்கு தான் நான் சண்டை போட்டேன் அது சொல்லிட்டு போனாங்க.
அடுத்தல அவங்க சொல்லுவாங்க, இனிமேல் என்ன குரங்க கொல்லாத, கொ- கொல்னா சாபம் கிடைக்கும்னு சொல்லிட்டு அது சாபம் ஓடிச்சு. குரங்கு சாபம் ஓட்டு முடிச்சோடனே இனிமேல் எங்க என்ன குரங்கு மேலே கை வைக்க போலீஸ் ஸ்டேஷன் அரெஸ்ட் பண்ணி சொல்லிட்டு வச்சிருந்தான். அப்போ அந்த டைனோசர் திரும்பி அந்த குரங்கு மேலே கை வச்சுட்டு அந்த போலீஸ் ஸ்டேஷன் வந்து எதுக்கு திரும்பி கை வச்சுன்னு சொல்லிட்டு அது போ- அந்த டைனோசர் அரெஸ்ட் பண்ண அரெஸ்ட் பண்ணி முடிச்சோடனே இனிமேல் வந்து கை வைக்காதீங்க சொன்னது திரு கேட்கலன்னு சொல்லிட்டு டைனோசர் அரெஸ்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ணி முடிச்சோடனே எல்லாரும் ஜாலியாக இருந்தாங்க. ஜாலியாக இருந்து எல்லாரும் சந்தோஷமா இருந்து தீபாவளி கொண்டாங்க.
நம்மளை விட பெரியவங்க சொல்கிறத நம்ம கேட்கணும் அப்படிங்கிற கருத்தை மையமாக வச்சு நம்ம சதீஷ் ரொம்ப அருமையாக கதை சொன்னாங்கல்ல. நம்ம சதீஷ்க்கு நம்ம vannathuppoochigal குழு சார்பாக பாராட்டுக்களை தெரிவிச்சிடலாமா?
மலரின் மென்மையும் மதியின் குளுமையும் கொண்டது பெண்மை என தவறாக மதிப்பீடு செய்து விடாதீர்கள் என கர்ஜனையாய் சொல்ல வருகிறாள் கொற்றவி. யார் அந்த கொற்றவி? அறிந்து கொள்ள படியுங்கள் உங்கள் வண்ணத்து பூச்சிகள் மின்னிதழில்.
மக்களை, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது திருமதி எமல்டா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பெருமையுடன் வழங்கும் வண்ணத்து பூச்சிகளின் podcast சேனல்ல தேன்மிட்டாய் நிகழ்ச்சி. இன்னைக்கு நம்ம தேன்மிட்டாய் நிகழ்ச்சியோட செவன்டீன்த் எபிசோட்ல இருக்கிறோம். இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் எபிசோட். என்ன ஸ்பெஷல்னா, நம்ம நாகர்கோவில் புனித அந்தோனியார் குழந்தைகள் இல்லத்துல இருந்து குழந்தைகள் யாரும் கதை சொல்ல வந்திருக்காங்க. இப்ப அடுத்து யாரு தெரியுமா கதை சொல்ல வராங்க? நம்ம கன்சிகா.
ஒரு ஊர்ல மூணு நண்பர்கள் இருந்தாங்களாம். அந்த மூணு நண்பர்களை பேரு ஆமை, முயல், நரி. அப்போ என்ன சொல்லுச்சுன்னா, ஆமை நம்மளே ஒரு தோட்டத்தை கட்டலாமே அப்படின்னு யோசிச்சான். அப்போ அந்த ஆமை சொல்லுச்சான், ஆமை இதுவும் நல்ல யோசனை தான், நம்ம ஒரு தோட்டத்தை கட்டலாம். அப்போ நரி சொல்லுச்சான், இதெல்லாம் வேண்டாத வேலை, நம்மளாம் எதுக்கு தோட்டத்தை செய்ய போறோம், எப்படிதான் கிட. அப்போ முயல் சொன்னான், நீங்க தான் வரட்டா நாங்களே செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிச்சான். முய முயல் பக்கத்து வீட்டுல இருந்து கேரட் செடியெல்லாம் எடுத்துட்டு வந்து நட்டுச்சான். ஆமை பக்கத்து இடத்துல இருந்து தக்காளி எல்லாம் எடுத்துட்டு வந்து நட்டுச்சான். அப்போ அந்த நரி சொல்லுச்சு, நீங்க தான் உதவாத மாதிரி செஞ்சுட்டு இருக்கீங்க, நல்லா செய்யுங்க செய்யுங்க இருந்து அப்படின்னு சொல்லிச்சான். உடனே அந்த முயல் சொல்லுச்சு, நீங்க தான் வேண்டாத வேலையை செஞ்சுட்டு இருக்கீங்க, நாங்க ஒன்றும் வேண்டாத வேலையை செய்யலை அப்படின்னு சொல்லிச்சான். அந்த முயல் டெய்லியும் காலைல எழுந்திரிச்சு தண்ணி காரி ஊற்றி கஷ்டப்பட்டு வேலை செய்யும். இந்த நரி அதை எல்லாத்தையும் பிடுங்கி பிடுங்கி நாசமாக்குமா, யாரு தான் இந்த வேலையை செய்கிறாங்கன்னு பார்த்து சொல்லிட்டு அது சொல்லிட்டு இருக்குமா. அப்போ ஒரு நாள் காவலுக்காக அந்த முயல் இருக்குமா. அந்த நரி டெய்லியும் வந்து வேண்டாத வேலையை பண்றதை இந்த முயல் பார்த்துருமா. அப்போ சொன்னாங்க, நீங்க தான் நடாத்ததை, நாங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறத நீங்க எதுக்கு இஷ்டப்பட்டு உடைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிச்சான். அப்போ அந்த முயல் சொல்லிச்சான், நீங்க தான் கஷ்டப்பட்டு செஞ்சாலும் நாங்க தான் கஷ்டப்பட்டு செய்வோம் அப்படின்னாங்களா.
முயலுக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சாம், நீங்கள் யாருக்கோ எங்கேயோ ஹெல்ப் பண்ணுறீங்க அப்படின்னாங்க. எங்களுக்கு ஹெல்ப் பண்ணா இருந்தா வேற யாருக்கா? அப்போ சொல்லிச்சான், சிங்கராஜாக்கு வந்து சிங்கராஜாக்கு டெய்லியும் இங்கே உள்ள தக்காளி எல்லாம் பறித்து சிங்கராஜாக்கு கொண்டு கொடுக்குமா அந்த நரி. அப்போ ஒன்று ஒரு நாள் இந்த ஆமை அந்த நரியை ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்குமா. அப்போ ஒன்று முயல் சொல்லும், எங்கே போகிற? அதான் நிறைய ஃபாலோ பண்ண நான் போகிறேன். அப்போ அங்கே உள்ள தக்காளி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போவோம்னு சொல்லி அந்த முயல் சொல்லுது. சரி காலையிலேயே எழுந்திரிச்சு போயிட்டு வரியே, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. அப்போ அந்த நரி போகிறத ஃபாலோ பண்ணி அந்த சிங்க குகைக்குள்ளே போயிடும். போய் எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்குமா. அந்த நரி சொல்லும், நான் டெய்லியும் அங்கேருந்து திரு எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வரேன் உங்களுக்காண்டி, எனக்கு எந்த பரிசும் தர மாட்டேங்கிறீங்களே, உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்து பிரயோஜனமே இல்லைன்னு அந்த நரி சொல்லுமா. அப்போ அந்த ஆமை கேட்டுட்டு இருந்து அந்த ஆமையை பார்த்துருமா. அந்த ஆமை மெல்ல இங்கேருந்து போயிருமா. அந்த முயல்கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்லுமா. இதுக்குன்னே அந்த முயல் சொல்லும், இனிமேல் இங்கே தோட்டத்தை போடக்கூடாது, நம்ம இடத்துல தான் தோட்டத்தை போடணும். தோட்டத்தை போட்டு அங்கேயே வளர்த்துதான். அங்கேருந்து அந்த நரி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போவான். தோட்டத்தை வளர்க்க தான் எவ்வளோ கஷ்டப்படுத்தாலும் அந்த தந்திரமான நரி எல்லாத்தையும் திருடிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஊர் விவசாயிகிட்ட கொண்டு ஒப்படைச்சிட்டான் அந்த நரி.
நம்ம கன்சிகா சொன்ன தோட்டம் கதை ரொம்ப அருமையா இருந்துச்சுல மக்களே. நம்ம கன்சிகாவை பாராட்டுற விதமா நம்ம vannathuppoochigal குழு சார்பாக பாராட்டுகளை தெரிவிச்சிடலாமா? Nagercoil Saint Antony's home of சில்ட்ரன்ஸ்ல இருந்து அடுத்ததாக கதை சொல்ல வர்றது யார் தெரியுமா? நம்ம ஏழாம் வகுப்பு படிக்கும் கதிர்வேல்.
என்னோட பெயர் கதிர்வேல். நான் செவன்த் நான் செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். Saint Antony's home for children அங்கே இருக்கிறேன். நான் வந்து ஒரு கதை சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒரு பையன் இருந்தானாம். அந்த அந்த பையனுக்கு அ- அம்மா வந்து இது ஒரு நாள் காய்ச்சல்ல படுத்து இறந்துட்டாங்களாம். உடனே அந்த பையன் வந்து இது அவங்க அம்மாவுக்கு ஆப்பிள் தின்னணும்னு ஆசையாம். உடனே அது நிறைவேறலன்னு சொல்லிட்டு ஒரு பூசாரியை கூப்பிட்டு அவங்க இது அவங்க சொல்லுவாங்க, இதை இது எங்கள் அம்மாவுக்கு ஆப்பிள் தின்னணும்னு ஆசை, அவங்களுக்கு இன்னும் நிறைவேறல, அது எப்படியாவது நிறைவேற்றி விடணும் அப்படின்னு. உடனே அந்த பூசாரியை கூப்பிட்டு இது எங்கள் அம்மாவுக்கு இப்படியெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அவங்க அவங்க அந்த பூசாரி சொல்லுவாங்க, இது அதுக்கு நீங்கள் ரெண்டு தங்க முட்டை வேணும், தங்க முட்டை வேணும் அப்படின்னு. ரெண்டு தங்க முட்டை வேணும்னு சொல்லுவாங்க. உடனே அந்த பையன் வந்து ஒரு ரெண்டு கோழி முட்டையை எடுத்து அதில் இது தங்க கலரை எடுத்து இது கல் கலரை எடுத்து அடிச்சுக்கிட்டு இந்தா தங்க கலர் தங்க கலர் இது தங்க முட்டை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூசாரிகிட்ட கொடுப்பாங்களாம். உடனே அந்த பூசாரி சொல்லுவார், இந்த இப்போவே இந்த இதில் இந்த என்னது இந்த இது பூஜையை நடத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதை பூஜையெல்லாம் நடத்தி முடிச்சு அந்த முட்டை எடுத்துகிட்டு போயிடுவாங்களாம். உடனே அந்த பூசாரி சொல்லுவாங்க, இது எனக்கு இது இல்லை நம்ம இது ரெண்டு பூசாரி வந்துருவாங்க. உடனே அவங்க சொல்லுவாங்க, நமக்கு ரெண்டு தங்க முட்டைகள் கிடைச்சிட்டு இதை வச்சு நம்ம இது சமாளி சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த அடுத்த ஒரு கடையில் போய் கொடுக்கும்போது அவங்க சொல்லுவாங்க, இது தங்க முட்டை இல்லை, வெறும் சாதா முட்டை தான் அப்படின்னு. உடனே அடுத்த இது அந்த இது அந்த பையன்கிட்டருந்து நம்ம ஏமாந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே திருப்படி போகும்போது அவங்க சொல்லுவாங்க, இது தங்க முட்டையா தங்க முட்டையா இல்லைன்னா சாதாரணமான முட்டையான்னு. உடனே அவிய சொல்லுவாங்க, இது தங்க முட்டை இல்லை, இல்லை பெயிண்ட் அடிச்சு தந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான்.
நம்ம கதிர் அருமையான ஒரு கதை சொன்னாங்கல்ல, நம்ம கதிருக்கு நம்ம வண்ணத்து பூச்சிகள் குழு சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சிடலாமா?
முள்ளுக்குள்ள போட்ட வித முட்டி முட்டி முளைச்சு விடாதா?
வணக்கம், என் பேர் தாமஸ். Carry with love trust, அன்பினால் தாங்குவேன் அறக்கட்டளை என்ற ஒரு என்ஜிஓ வச்சு நடத்திட்டுருக்கேன். எங்கள் என்ஜிஓவில் குழந்தைகளுக்கான அமைப்பு ஒன்று உருவாக்கணும். குறிப்பாக இன்றைக்கு சுயமாக சிந்திக்கிறது குழந்தைகள்கிட்ட இல்லை, பெரியவர்கள்கிட்டே நிறைய குறைஞ்சிருக்கு, குழந்தைகள்கிட்டே அதிகமாக இல்லை. அது குழந்தைகள்கிட்ட இருந்து தொடங்கணும் அப்படிங்கிறதுனால vannathuppoochigal அப்படின்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அதில் பல குழந்தைகளுக்கு சுய சிந்தனை தூண்டல் முயற்சி செய்துக்கிட்டு இருக்கிறேன்.
முள்ளுக்குள்ள போட்ட வித முட்டி முட்டி முளைச்சு விடாதா?
மக்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது திருமதி எமில்டா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பெருமையுடன் வழங்கும் வண்ணத்து பூச்சிகளின் podcast சேனல்ல தேன்மிட்டாய் நிகழ்ச்சி. இன்னைக்கு நம்ம தேன்மிட்டாய் நிகழ்ச்சியோட செவன்டீன்த் எபிசோட்ல இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஸ்பெஷல் எபிசோட். என்ன ஸ்பெஷல்னா, நம்ம Nagercoil Saint Antony homes for சில்ட்ரன்ல இருந்து குழந்தைகள் எல்லாரும் கதை சொல்ல வந்திருக்காங்க. அந்த ரேஸ்ல இப்ப அடுத்ததாக கதை சொல்ல வர்றது யார் தெரியுமா? எட்டாம் வகுப்பு படிக்கும் ஆக்லின் மர்சி.
என்னுடைய நேம் வந்து ஆக்லின் மெர்சி. நான் படிக்கிற வகுப்பு எயித்து ஸ்டாண்டர்ட். நான் தங்குமிட Saint Anthony's home for children, நான் நாகர்கோவில் குருசடி. ஒரு ஊரில் ஒரு முட்டை வியாபாரி இருந்தாங்களாம். அவங்க வந்து ஒரு நாள் முட்டைலாம் எடுத்துகிட்டு போகும்போது அவங்களுக்கு வந்து ஒரு ஊருக்கு போக வழி தெரியலையாம். அப்போ அங்கே ஒரு வயதான முதியவர் ஒருத்தவங்க இருந்தாங்களாம். அவங்கள்ட்ட கேட்டாங்களாம், இந்த ஊருக்கு எப்படி போகணும் அப்படின்னு கேட்டாங்களாம். உடனே அவங்க சொன்னாங்க, நீங்கள் இடது வழியோடி போனீங்கன்னா கரடு முரடான பாதையாக இருக்கும், அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு ஆபத்தாக இருக்கும், நீங்கள் சரியான வழியில் போனீங்கன்னா நீங்கள் அழகாக போயிடலாம் அப்படின்னு. உடனே அந்த வியாபாரி என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க சொன்னதை கேட்காம நீ ஒரு முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கரடு முரடான பாதையில் போவாங்களாம். உடனே அவங்க போனோடனே அங்கே கால் தட்டி கீழே விழுந்துருவாங்களாம். அடுத்து அவங்க முட்டையெல்லாம் உடஞ்ச பிறகு அவங்க எழும்பி யோசிப்பாங்களாம், இந்த வயதான முதியோர் சொல்லும்போது நான் அவங்க சொன்ன பேச்சை காட்டிருக்கணும், நான் எதுக்கு அவங்க சொன்ன பேச்சை கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அவங்க வந்து ரொம்ப நம்பிக்கிட்டாங்களாம். இது என்னோட சொந்த கதை.
நம்ம ஆக்லின் முட்டை வியாபாரியோட கதையை ரொம்ப அருமையா சொன்னாங்கல்ல. நம்ம ஆக்லினுக்கு நம்ம vannathuppoochigal குழு சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சிடலாமா?
என் பேர் சுலேகா. செவன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். சென்ட் ஆண்டன் கருணை இல்லத்தில் இருக்கேன், நாகர்கோவில் குருசடி. நான் இப்போ ஒரு கதை சி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு பையன் வந்து அவங்க ஊருக்கு போகிறதுக்குன்னு நடந்து போயிட்டு இருந்தான். அப்போ அவருக்கு நான் சாயங்காலம் ஆச்சுன்னு சொல்லி ஒரு காட்டில் போய் ஸ்டே பண்ணிட்டு இருந்தான். அப்போ அங்கே வந்து எனக்கு அசதி அசதியாக இருக்குது, எனக்கு ஒரு கட்டிலும் ஒரு தலைவாணியும் கிடச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சான். அப்போ அவனுக்கு தலைவாணியும் கட்டிலும் கிடச்சி வந்து உட்காந்து சா விளையாண்டுட்டு இருந்தான். அப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு எனக்கு ரொம்ப கால் கையெல்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவனுக்கு ரெண்டு ஆட்கள் கிடைக்கும் போது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவான். அப்போ அதே மாதிரி கிடைக்கும். அப்புறம் அவனுக்கு சாப்பாடு ரொம்ப பசிக்குதுன்னு சொல்லிட்டு சாப்பாடு கிடைக்கணும்னு ஆசைப்படுவான். அப்போ அதே மாதிரி கிடைக்கும். கிடச்சிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே இருப்பான். அப்போ கொ தூங்கிட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரம் கழிச்சு சொல்லுவான், இந்த இப்போ மட்டும் எனக்கு சிங்கம் வந்து கடிச்சா எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பான். அதே மாதிரி சிங்கம் வந்து கடிக்கும். இதே மாதிரி தான் தீமையை நினச்சா எ நம்மளுக்கு தீமை தான் நடக்கும், நன்மையை நினச்சா எல்லாமே நன்மையாக நடக்கும். Thank you, நன்றி. இது எனது சொந்த கதை.
மக்களே, நீங்களும் இந்த தேன்மிட்டாய் நிகழ்ச்சியில கலந்து கொள்ளணுமா? அப்ப நீங்க உங்க கதையை வெளி சத்தம் எதுவும் கேட்காம எம்பி த்ரீ ஃபார்மேட்ல ரெக்கார்ட் பண்ணி நம்ம vannathuppoochigal F M two thousand and twenty three at Gmail dot காமுக்கு send பண்ணி வைங்க. உங்க கதையும் தேன்மிட்டாய் நிகழ்ச்சியில கண்டிப்பா வரும். அது மட்டும் இல்லாம இத்துடன் இந்த வாரத்தின் தேன்மிட்டாய் நிகழ்ச்சி நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு ஸ்பாட்டிஃபை செயலியில் vannathuppoochigal podcast சேனல்ல தேன்மிட்டாய் நிகழ்ச்சியை கேட்க தவறாதீர்கள். இப்பொழுது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ட்ரீசன்.
இது வண்ணத்து பூச்சிகளின் குழந்தை படைப்பாளிகள் தளம்.